Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கிளைமேட்டுக்கு நல்லா மொறு மொறுன்னு டீ டைம் ஸ்நாக்கு தட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நிறையா பேரோட ஃபேவரட் ரெசிபியாகவும் இருக்கும் டீ டைம் ஸ்நாக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி பண்ணுறதுன்ட்டு வாங்க பார்த்துடலாம். இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். நான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஊற வச்ச ஒன் ஹவர் ஊற வச்ச கடலைப்பருப்பு, அதையும் நான் இந்த அரிசி மாவு கூடயே ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு சீரகம், உங்ககிட்ட எள் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு, ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், பெருங்காயம். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் ஆட் பண்ணியிருக்கேன், வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் போல் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் பட்டர் வந்து, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கட்டிமாகவும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஓரளவு லைட்டாக ரஃப் டோ இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி டோவை. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பட்டர் ஷீட் இருக்கும் இல்லையா, அந்த பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி நம்ம ஃப்ளாட்டனாக நம்மளால் எவ்வளோ தட்ட முடியுதோ நல்லா மெல்லிசாக தட்டணும். திக்காக தட்டினா ரொம்ப கிறிஸ்பியாக வராது, சாஃப்டாக வந்துடும் தட்டை. ஸோ அதை ஹாட் ஆயிலில் பொரித்து எடுத்தோம் அப்படின்னா அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பொரித்து தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா தட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். வீட்லேயே ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். நீங்கள் தட்டை ரெசிபி செஞ்சுருக்கீங்களா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காம ராயரா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.